Hi friends, welcome to Sangavi Samayal. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான குயிக் அண்ட் ஹெல்த்தியான vallarai keerai thuvaiyal தான் நம்ம வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. இது எல்லாருக்குமே வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும், அது மட்டும்தான் தெரியும். ஆனால் இது பத்துக்கும் மேற்பட்ட பல நோய்க்கு இது மருந்தாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தசை பிடிப்பு, இந்த நரம்பு சம்மந்த பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கீரை எடுத்துக்கும் போது சூப்பராகவே வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வெரிகோஸ்ன்ற ப்ராப்ளம் இருக்குங்க. நரம்புலாம் வந்து புடச்சி ஒரு மாதிரி பெயின் எடுக்கும் அவங்களுக்கு. கால்லாம் கூட நிறைய நரம்பு அதிகமாக வந்து ஒரு மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் இதை தொடர்ந்து சாப்பிட்லாம். இவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய vallarai thuvaiyal செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேனில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு சி ஒரு மூணு வந்து காஞ்ச மிளகாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம பச்சை மிளகாவும் சேர்ப்போம். கொஞ்சமாக சீரகம், ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயங்க. ஏன்னா நம்ம இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்க்குறதுனால கேஸ் ஃபார்ம் ஆகும். அதனால் வந்து நம்ம ஒரு சிட்டிக்கு மட்டும் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதங்கட்டும். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்தடுத்து நம்ம என்ன சேர்க்குறோன்னு பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. நான் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாங்க. இதுதான் இதுக்கு தேவையானது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை அப்படியே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தனித்தனியாக வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கடுத்தது ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்ச நேரம் கழித்து தான் சேர்ப்போம். நீங்கள் இப்பயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதை அப்படியே லைட்டாக வந்து வதக்கி விட்டுறலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும். எல்லாமே வந்து ரொம்ப வதங்கி ஒரு மாதிரி தக்காளி தொக்கு மாதிரி பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே சேர்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வல்லாரைக்கீரையை வந்து நல்லா அலசி இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து ஒரு சின்ன கட்டை அளவுக்கு, ஒரு கை அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதில் வந்து நான் தேங்காய் இன்றைக்கி சேர்க்காம பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் ஒரு ரெண்டு துண்டு வந்து சேர்க்கும் போது இன்னும் கூடுதலாக சுவையாக இருக்கும். இன்றைக்கி நான் அதை வந்து சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருந்த அந்த நாலு த நாலு பீஸ் பூண்டு பல்லை வந்து இப்போ சேர்த்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தான் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கணும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் இருக்கிறத நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும். ஏன்னா அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் அம்மியிலலாம் அரைக்கிறீங்கன்னா நல்லா வந்து பால் மாதிரி உருட்டி எடுக்கிற மாதிரி வருங்க. நல்லா வந்து இந்த சம்மங்கிலாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வரும். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இது சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது நான் வந்து பார்த்திங்கன்னா சட்னின்னு பேர் வச்சுக்கலாம், துவையல்னு வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்னிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது வல்லாரைக்கீரை துவையலுன்றதுனால வல்லாரைக்கீரை வந்து டெக்கரேஷனுக்காக நான் வச்சுருக்கிறேன், ப்ரெசன்டபுள் பண்ணியிருக்கேன். இதே போல் நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இதனால் பல நோய்கள் வந்து சரியாகும். கீரைனாலே நிறைய பேர் சாப்பிட மாட்றாங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நன்மையான நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது நம்ம ரொம்ப ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலை வந்து வாழ முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட் மூலயமா சொல்லுங்கங்க. அப்போ தான் எனக்கும் வந்து அதிகமாக வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, பாய்ங்க.